ஆயா வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. ப்ளீஸ் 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 எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கதையை கேளு தாய்க்குள்ளமே, அம்மா தாய்க்குள்ளமே. என் சோகத்தை சொன்னால் என்ன பண்ணுறது? நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக பேசுகிறீங்க. சரிங்களா? என் லைவுக்கு வர்றவங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, எல்லா பேரும் பேர்லிக்குமே ஒரு அன்பான இனிய மதிய வணக்கம். 2 மணி இப்போ. கூடு நேற்று முந்தா நாள் வாங்கினேன்ல, அதை கொட்டி பார்க்குறேன். பூரா பொடி பொடி பூடாக இருக்குப்பா. நான் கூறு கட்டி விற்பேன் பாரு, அந்த பூடு மாதிரி இருக்குது. மக்கள் வந்து விரும்புகிற மாதிரி தான் வாங்கணும். பக்கத்தில் அந்த அம்மா பொடி பொடி போட்டால் கூட வாங்குறாங்க. அதான் சொல்லுவாங்க பாருங்களேன், என்னமோ சொல்லுவாங்களே, எதுக்குமே முகராசி வேணும். சரிங்களா? எல்லாரும் ஆனையில் ஏறணும்னா ஏற முடியாது, குதிரையில் ஏறணும்னா ஏற முடியாது. ஆனா போனாலும் தேனா போனாலும் முகராசி வேணும். சும்மா எல்லாரும் நானும் போகிறேன் நானும் போகிறேன் சும்மாசனம், நானும் போகிறேன் சும்மாசனம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எல்லோரும் போக முடியாது. ஏன்னா அவங்க ஏறுறாங்க குதிரையில், இவங்க ஏறுறா குதிரைன்னா அவங்களுக்கு முகராசி இருக்குது. அவங்க நிறையா கண்டென்ட் பண்ணுறாங்க, நிறையா யூடியூப் ரூல்ஸை ஃபாலோஸ் பண்ணுறாங்க. யூடியூப் அடுத்த லெவலுக்கு போங்கன்றீங்க. அடுத்த லெவலுக்கு போகிறேங்க சார், அடுத்த வட்டமெல்லாம் போகிறேன், அடுத்த வட்டம் லெவலுக்கு போகிறேன். சரிங்களா? அப்புறமேட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது, இதே வந்தேப்பா வியாபாரம் பார்த்தேன், ஒரு 300 ரூபாய்க்கு விற்றுச்சு இன்னைக்கு. நம்ம கோரிப்பாளையம் மார்க்கெட்டில் எப்பயுமே கம்மியாக தான் விற்கும். என் தம்பி சொல்லுவார், RDX பேராண்டி ஆயா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே விற்றா தான் ஆயா உங்களுக்கு கட்டும். நீங்கள் ஒரு 100 ரூபா செலவு பண்ணாலும் ஏதோ முதல்ல எடுத்தாலும் லாபத்தில் கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கிடைக்கிறதானே கிடைக்கும். கிடைக்கிறதான் கிடைக்கும். அதுக்காண்டி நம்ம வந்து ஐயோ இன்னைக்கு அவ்வளோ விற்கணும்னு சொன்னால் எப்படி? அந்த ஏரியாவில் அவ்வளோதான் விற்கும், அதுக்கு மேலே ஓடாது. அதுவும் இல்லாட்டி நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள்? இங்கிட்டு பார்த்தா தீபக் ஃபோன் அடிக்கிறான், அங்கிட்டு பார்த்தா சபரி ஃபோன் அடிக்கிறான், பாட்டி சோறு சோறு சோறுன்றான். அவங்க அம்மா எனக்கு காசு கொடுத்தா தானே நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி ஆடி அங்கிட்டு இங்கிட்டு ஓட மாட்டேன் வியாபாரத்துக்கு. கொஞ்சம் நாளும் அமைதியாக வீட்டில் இருப்பல்ல.
காசே இல்லையே. மாதம் ஆனால் எல்ஐசி வேறு போட்டிருக்கேன் நான். இப்போ எல்ஐசி போட்டு இப்போ 10 வருஷம் ஆச்சு. சும்மா கம்மியாதேன், சும்மா கம்மியாதாப்பா. அப்போ கூட அதை நிறையா போடலை நல்ல வேலைக்கு. இப்போ இருக்க கால சூழ்நிலை எப்படி நான் கட்டுவேன்? ஏதோ சும்மா கொஞ்சோண்டு போட்டிருக்கேன்ப்பா. நீ ஒரு 5 வருஷம் கட்டணும். யார் காசு கொடுக்குறா எனக்கு சொல்லுங்கள்? இந்த பிள்ளை மொதல் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தேன். இப்போ வந்து எந்த பக்கமும் காசு வர்றதில்லப்பா. ஏதோ யூடியூப்பில் யாராவது எனக்கு உதவி பண்ணிங்கன்னா அதை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளவா நான் வந்து வச்சுக்கிட்டுலாம் நான் அங்கிட்டும் இங்கிட்டுமெல்லாம் அலையலை, சரிங்களா? அங்கே மார்க்கெட்டில் வியாபாரம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட லைவில் பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், லைவில் வந்து கூட குறையா யாரும் பேசினாலும் கோவிச்சுக்கிறாதீங்க, மன்னிச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் மறப்போம், மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயா சொல்கிறேன். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. யார் யார் பேசினாலும் என்னையவே பேசினாலும் நானே கவலைப்படக்கூடாது. என்ன செய்கிறது, காலம் போகிற போக்கில் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீங்கள் இல்லை, அப்படி ஆகி போச்சு உலகம். நீங்கள் யூடியூப்காரங்க நீங்கள் இல்லாட்டினா நான்லாம் சத்தியமாக மருந்து குடிச்சே செத்துருப்பேன். சத்தியமாக சொல்கிறேன். மதுரை மீனாட்சி அறையா அந்த பாண்டி முனியா பாண்டி மதுரை பாண்டி சத்தியமாக, அந்த கருப்பன் சத்தியமாக, எங்கள் குலதெய்வம் சத்தியமாக, சத்தியமாக சத்தியமாக இந்த யூடியூப்புக்கெல்லாம் நீங்களாம் இவ்வளோ சப்போர்ட் பண்ணாட்டி என்னப்பா 6லேயும் சாவு 100லேயும் சாவு. டேக் it easy. வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் இல்லை. எதையும் கொண்டுக்கிட்டா போகிறோம்? எதுவுமே கொண்டுக்கிட்டு போகிறதில்ல. பாவம் அந்த அம்மா வேற பாருங்கள், அது நிலைமையை பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக உட்காந்துருக்கு. நான் இந்த உட்காந்துருக்கேன், சிம்மக்கல்லில் உட்காந்துருக்கேன், பழக்கடைக்கிட்ட உட்காந்துட்டேன். ஒரு காப்பி இந்தா ஒரு காப்பி வாங்கிட்டு ஒரு உளுந்த அப்படியே தொட்டு தொட்டு தின்னுட்டு உட்காந்துருக்கேன். அதனால் வந்து எது நடந்தாலும் நடக்கட்டும். ஆனால் நான் வந்து என்றைக்குமே பொய்யே பேச மாட்டேன். இந்த கணக்கம்பட்டி அறிய சொல்கிறேன், பொய் பேச மாட்டேன். ஏன் பொய் பேச மாட்டேன்? பொய் பேச்சு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள்? நமக்கு தான் தீங்கு கெடுதல் எல்லாமே வரும். பொய் ஃப்ராடு பேசக்கூடாது. நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். நல்ல பணக்கார வீட்டில் பிறந்தேன், சிங்கப்பூர்காரங்க வீட்டில் பிறந்தேன். நல்லா வளர்த்தாங்க வச்சாங்க. என்ன செய்ய, அதுக்கப்புறம் படிக்கலாம் வச்சாங்க. அது எங்கள் அம்மா இல்லை, சின்ன பிள்ளையிலே செத்து போச்சு. எங்கள் அப்பா ரெண்டாம் தரம் கட்டிட்டு போயிட்டார். எங்கள் அப்பா தாத்தா பாட்டி வளர்த்தாங்க. அவங்களும் சொத்து கொடுத்துருமே அவங்க. நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த எங்கள் மாமாவை அவராக சிறை எடுத்துட்டார் என்னைய. சரி கல்யாணம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ரெண்டாம் தரம் மூணாம் தரம் பொண்டாட்டி அந்த பொம்பளை, அவன் 3 ஆம்பளை பையலை பெற்று வச்சிட்டா.
என்ன எங்களை பார்க்கலப்பா. அதோட அன்னைக்கு வெளியே போனவ தப்பா நான் 1990ல் வெளியே போனேன்ப்பா. தப்பா ஞாபகமே வருது. 1990ல் வீட்டை விட்டு வெளியே போனேன். இன்னும் அவள் வீட்டு படிவாசம் முடிக்கலை. எங்களுக்கு காசு கொடுக்கணும், எங்களுக்கு சொத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை உள்ள நான் போகிறதில்ல, எங்களையும் அவள் கூப்பிட்றதில்ல. கண்ட கண்ட நாய் பேய் ரோட்டில் கிடக்கிறது, கக்குசு கழுவுறது, குப்பை அள்ளுறது, குண்டி கழுவுற நாய்க்கு வந்து வந்தால் போனால் அவங்களுக்கு எதுக்கு சொத்தாக கொடுக்க போகிறாங்க? அந்த வாசல்லையே அந்த உள்ளே படுத்து எந்திரிச்சு வெளியே போக போகிறாங்க. எங்களை கூப்பிட்டா என்ன ஆகும்? சொத்து கொடுக்கணும். அதனால் எங்களை வந்து இந்த பொம்பளை அவாய்ட் பண்ணிட்டா. அந்த பொம்பளை செத்தது கூட நான் போகலை, நாங்கள் போகலை. இப்போ தான் செத்தா போகலை நாங்கள். இப்படியெல்லாம் இருக்குது நிலமை. இப்போ வந்து எதுக்குடி ஓடி ஓடி உழைக்கிறேன், என்னடா உழைக்கிறேன்? இன்றைக்கி தான் வியாபாரத்துக்கு போனேன். போய் ஒரு 300 ரூபா கிடச்சிச்சு. நீ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொண்டுட்டு போய் விற்றா தான் நானும் ஒரு ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆவேன். இன்றைக்கி தேதி 8 9 தெரியலை. அந்த 30 நாளைக்குள்ளே நான் ஏதாவது காசு வேலை பார்க்கணும். அதுக்குள்ளே இவங்க பசிக்குது பசிக்குதுன்றாங்க. என்னை வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போக மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, எதுக்கு தாண்டி சிம்மக்கல்லுக்கு போனேன்? வெள்ளைப்பூடு சின்ன சின்னதாக இருந்துச்சுப்பா. அந்த நான் கூறு கட்டி விற்கிற பூடு மாதிரியே நிறையா கிடந்துச்சு. ஐயோ நமக்கே விற்க தெரியாது, கை நிற்காது, லவக்கு லவக்குன்னு அள்ளி கொடுப்பேன். இதில் வந்து பொடி பொடியாக இருந்துச்சுன்னா அதை போய் 10 10 ரூபாய்க்கு கூறா வச்சாலும் வச்சிருவேன் நான், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த பூடை கொண்டுக்கிட்டு சுமக்க முடியாமல் வந்தேன்ப்பா. வந்து அந்த கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு 15 கிலோ வாங்கியிருந்தேன். அதை கழிச்சிட்டு 13 கிலோ கொடுத்துருக்கான். 13 கிலோ கொடுத்துருக்கான். சரிடா சாமி எனக்கு போதும் அப்படின்ட்டு அதோட வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகலான்ட்டு வந்தேன். சிம்மக்கல்லில் உட்காந்து காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா. பாருங்க, மூடை மூடையாக வெள்ளைப்பூடு வாங்கி வச்சுருக்கேன். என்னதோ மூடை மூடையாக வெள்ளைப்பூடு வாங்கி வச்சுருக்கேன். பெரிய பெரிய மூடை, வாங்க தூக்க முடியல. வர்றீங்களா? பாருங்க என் வெள்ளைப்பூடு மூடையை. நான்லாம் எதையும் மறைக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், சரிங்களா? தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். பெரிய பெரிய மூடை, வெள்ளைப்பூடு மூடை, சரிங்களாப்பா? சரிங்களா? வாங்கிட்டு இருந்தா காப்பி குடிச்சிருக்கேன் உட்காந்து. அது கூட ஆறிடுச்சு.